காலபுருஷ தத்துவப்படி வரக்கூடிய ஏழாவது ராசியாக வரக்கூடிய ராசி துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களுடைய அன்பர்களுடைய பங்குனி மாத பலன்களை நம்ம இப்போ கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சொல்லுங்கய்யா, பங்குனி மாத பலன்கள் துலாம் ராசிக்கு எப்படி இருக்கு இந்த மாதம்?
துளாராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு, சனி மற்றும் கேது சேர்க்கை. ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் புதன், ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகு, ராசிக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய், ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு. இந்த கிரகநிலையை பார்த்தீங்கன்னா ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு, சனி மற்றும் கேது சேர்க்கையால் பல காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். மனதில் நினைத்த காரியங்கள் செயல் வடிவமாகும் காலமாகும். செய்தொழில் வியாபாரம் மேன்மையடையும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். புதிய வாகனம் மற்றும் புதிய பூமி சம்பந்தமான முயற்சிகள் தங்களுக்கு சாதகமாக அமையும். பொன்பொருள் சேர்க்கை உண்டு. ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் ராசியாதிபதி திரிகோணம் பெற்றிருப்பதால் தெய்வ பலம் அதிகரிக்கும். அரசியல் மற்றும் அரசியல் ஈடுபாடு தங்களுக்கு சாதகமாக அமையும். உறவினர்களால் நன்மைகளை ஏற்படுத்தும். குழந்தைகளால் மன சந்தோஷம் அதிகரிக்கும். ஆறாம் இடத்து சூரியன் அனைத்தையும் அடக்கி ஆளக்கூடிய செயல் வடிவமும் அனைத்தையும் அடக்கி ஆளக்கூடிய தைரியமும் ஏற்படக்கூடிய காலம். அரசாங்க சம்பந்தப்பட்ட பண வரவுகள் மற்றும் காரியங்கள் தங்களுக்கு சாதகமாக அமையும். இருந்த பொழுதிலும் அஷ்டமத்தில் செவ்வாய், ஒம்போதில் ராகு, இந்த கிரக சேர்க்கை வாகனத்தில் கவனம் தேவை. உடன்பிறப்புகளால் மற்றும் இரத்த சொந்தங்களால் சிறிய சண்டை சச்சரவுகள் வந்து விலகும். இருந்த பொழுதிலும் இந்த மாதம் தங்களுக்கு சாதகமான காலம் என்றுதான் கூற வேண்டும்.
மாணவர்களுக்கு மற்றும் செய்யக்கூடிய ஆலய பரிகாரங்களை பற்றி சொல்லுங்க.
மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வாக்குஸ்தானத்துக்கு அதிபதி தனஸ்தானம், கல்விக்கு அதிபதி, ராசிக்கு ரெண்டாம் பாவ செவ்வாய் மறையிறதுனால அவன் வந்து சாப்பாட்டிலேயே அதே ஒரு பரிகாரம் தான். நல்ல சாப்பாடு எந்த மாதிரினா இனிப்பு நிறைய சாப்பிடணும், காரமும் நிறைய சாப்பிடணும்.
இனிப்பு ரெண்டும் காரமும் ரெண்டும் சாப்பிடும்போது அவங்களுக்கு நல்ல ஞாபக சக்தி ஏற்படும். பரிகாரம்னா சண்முகருக்கு வந்து அபிஷேகம் பண்ணி செவ்வாய்க்கிழமை, மாதத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமை, இந்த மாதத்தில் ஒரு 2 செவ்வாய்க்கிழமை ஒரு செவ்வாய்க்கிழமையாது சண்முகருக்கு அபிஷேகத்தை கொடுத்து செவ்வரளி மாலை போட்டு செஞ்சந்தனம் ரெட் சாண்டல் வாங்க, அந்த ரெட் சாண்டல் வாங்கி கொடுத்தீங்கன்னா அது சாமிக்கு வச்சு அதையும் நீங்கள் நெத்தியில் பூசினா கண்டிப்பாக கல்வியில் வந்து 100% தேர்ச்சி இருக்குது.
ரொம்ப அற்புதமான பரிகாரம் துலா ராசிக்கு நம்ம ஐயாட்ட கேட்டு தெரிந்து கொண்டோம். காலப்புருஷ தத்துவப்படி 8வது ராசியாக வரக்கூடிய ராசி விருச்சிகம். இந்த விருச்சிக ராசி நேயர்களுடைய பலன்களை நம்ம பங்குனி மாத பலன்களை தெரிந்து கொள்வோம். சொல்லுங்க ஐயா, விருச்சிக ராசிக்கு எப்படி?
விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் வாக்குஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் குரு சனி கேது சேர்க்கை. ராசிக்கு 4ஆம் இடத்தில் சுக்கிரன் புதன், ராசிக்கு 5ஆம் இடத்தில் சூரியன், ராசிக்கு 7ஆம் இடத்தில் செவ்வாய், ராசிக்கு 8ஆம் இடத்தில் ராகு. அஷ்டம ராகு NRI என்பார்கள். அப்போது இந்த மாத கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தனஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் 3 கிரகம், குடும்பஸ்தானத்தில் 3 கிரகங்கள் இருக்கக்கூடிய காலம். அதிகமான பணவரவுகள் இருக்கும். அந்த அதிகமான பணவரவுகள் இருந்தாலும் இந்த 3 கிரக சேர்க்கைக்கு ராசிக்கு 4ஆம் இடத்தில், கிரகத்துக்கு 4ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதால் எந்த வழி எவ்வளவு வருமானம் வந்ததோ அதே வழி செலவுகளும் உங்களுக்கு வந்து காத்திருக்கும். சுக்கிரனும் புதனும் 4ஆம் இடத்தில் இருப்பதால் வீட்டை புதுப்பிக்கும் காலம். புதிய வாகனம் வாங்கும் யோகம் சிலருக்கு ஏற்படும். வாகன பராமரிப்பு செலவுகள் சிலருக்கு வந்து அதிகரிக்கும். தாயாருடைய உடல் நலம் முன்னேற்றம் தரும். தாய் வழி உறவினர்களால் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். புத்திஸ்தானத்தில் சூரியன் இருப்பது புதிய திட்டங்கள், புதிய தொழில்முறை சார்ந்த சிந்தனைகள் செயல் வடிவம் ஆகும் காலமாக இந்த மாதம் அமையும். ராசிக்கு 7ஆம் இடத்தில் செவ்வாய். நீங்கள் மற்றவர்களிடம் பேசும் பொழுது, குடும்பத்தில் உள்ளவர்களிடம் பேசும் பொழுதும் நண்பர்களுடன் பேசும் பொழுதும் நீங்கள் சாதாரணமாக பேசினாலும் அது அவர்களுக்கு வந்து சத்தம் போட்டு பேசுவது போன்றும் சண்டையிடுவது போலும் தோன்றும். அதனால் இந்த மாதம் மற்றவர்களுடைய பேசும் பொழுது சிரித்த முகத்துடன் பேசுவது சண்டை சச்சரவுகளை தவிர்க்கலாம். அஷ்டம ராகு உங்களுக்கு வந்து மறைமுகமாக பண வரவுகள் ஏற்படும். மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த மதிப்பெண்கள் ஏற்படும். இருந்தாலும் அஷ்டம ராகுவும் 2ல கேதும் பரீட்சைக்கு போகிறதுக்கு வந்து காய்ச்சல் வர்ற மாதிரி ஒரு பயம் இருக்கும்.
இல்லையா? அப்போ அதுக்கு என்ன பரிகாரம் இல்லையா? கோயிலுக்கு போய் செய்யக்கூடிய பரிகாரம் எதுவுமே தேவையில்லை. வீட்டில் இருக்கிற பெரிய ஆள்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு திருநீர் பூசிட்டு போனாலே போதும், பரீட்சைக்கு உள்ள பயம் போயிடும் கண்டிப்பாக.
ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் பங்குனி மாதம் மாணவர்களுக்கு சொல்லியிருக்காங்க குறிப்பிட்டாக. அடுத்த காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாவது ராசியாக வரக்கூடியது தனுர் ராசி அல்லது தனுசு ராசின்னு சொல்லக்கூடியது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க.
தனுர் ராசி அன்பர்களே, உங்களுடைய ஜென்ம ராசியில் பார்த்தீங்கன்னா குரு, சனி மற்றும் கேது. ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் புதன், ராசிக்கு நான்காம் இடத்தில் சூரியன், ராசிக்கு ஆறாம் இடத்தில் செவ்வாய், ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகு. இந்த கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரகநிலை உங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க சாதகமாக இருக்கும் இந்த மாதம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலசர்ப்ப யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாக மட்டும் இல்லை, கோச்சார ரீதியாகவும் ராசிப்படியும் காலசர்ப்ப யோகம் வேலை செய்யும். அப்போ அந்த காலசர்ப்ப யோகத்தில் சுபகால சர்ப்ப யோகம், அசுபகால சர்ப்ப யோகம் என்று ரெண்டு உண்டு. சுபகால சர்ப்ப யோகமே ஒரு 10 இருக்குது, அசுபகால சர்ப்ப யோகமே ஒரு 10 இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு வந்து சுபகால சர்ப்ப ராஜயோகம் ஏற்படக்கூடிய காலம். அந்த சுபகால காலசர்ப்ப யோகத்தால், விபரீத ராஜயோகத்தால் நீங்கள் நம்ப முடியாத அளவிற்கு உங்கள் குடும்பத்தில் மற்றும் சொந்த பந்தங்கள் மற்றும் நட்பு வட்டாரங்கள் நண்பர் நம்ப முடியாத அளவுக்கு அதிகமான பணவரவு, பொருள் சேர்க்கை, பதவி உயர்வு, தொழில் திறமைகள், உங்களுடைய திறமைகளினுடைய வெளிப்பாடு அனைத்தும் மிக சிறப்பாக அமையும். பதவி உயர்வு தங்களை தேடி வரும், பணம் உங்களை தேடி வரும், நண்பர்கள் உங்களை தேடி வருவார்கள். பிரிந்து போன சொந்தங்கள் ஒன்று சேரும் காலம் இது. விட்டு போன பந்தங்கள் ஒன்று சேரும் காலம் இது. மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் புதன் உங்களுடைய முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். நான்காம் இடத்து சூரியன் இருதய படபடப்பு சார்ந்த நோய்கள் மற்றும் மூச்சு திணறல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து விலகும். ஆறாம் இடத்து செவ்வாய் எதிரிகள் நிர்மூலமாகும் காலமாகும். கோர்ட்டு வழக்குகள் வெற்றி பெறும். அரசு மற்றும் அரசியல் சார்ந்த முன்னேற்றம் மிக சிறப்பாக அமையும். கணவன் மனைவி ஒற்றுமை திருப்திகரமாக இருக்கும். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசியில் குரு கேது சேர்க்கை நல்ல ஞானத்தை கொடுக்கும். அதனால் ஏழரை சனின்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். நல்ல மதிப்பெண்கள் 100க்கு 90க்கு மேலே 92க்கு மேலே மதிப்பெண் ஏற்படக்கூடிய காலம். மிக காலசர்ப்ப ராஜயோக காலம் இந்த மாதம் தனுர் ராசிக்கு.
தனுர் ராசி நேயர்கள் செய்ய வேண்டிய கோவில் ஆலய பரிகாரங்கள் என்ன பண்ணிக்கணும் அவங்க?
தனுர் ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த 4ஆம் இடத்து சூரியனுக்கு தான் பரிகாரம் பண்ணணும். 4ஆம் இடத்து சூரியன் அவர் ராசியாதிபதிக்கு இருக்கிறதுனால தெற்க பார்த்து இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு தீபமேற்றி வழிபாடு பண்ணி அர்ச்சனை பண்ணால் போதும்.
நல்ல ஒரு தெற்க பார்த்த சிவன் கோயிலுக்கு தனுசு ராசி நேயர்கள் அபிஷேக தீபாராதனைகளை பண்ணிக்கொள்ள வேண்டியதுன்னு சொல்லியிருக்காங்க.
தெற்க பார்த்த சிவன்.
ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பின் மீண்டும் இந்த நிகழ்ச்சி வரக்கூடிய மகர ராசி நேயர்களுடைய பலன்களை பார்க்கலாம்.